மேற்கு தொடர்ச்சி மலையில் வெளி உலக தொடர்புகள் அதிகமில்லாத, போக்குவரத்து வசதிகள் இல்லாத ஒரு கிராமம் இருந்தது. காட்டுப்பாதை வழியாக சுமார் 6 கிலோமீட்டர் தூரம் நடந்துதான் அந்த கிராமத்திலிருந்து சாலையை அடைய முடியும். அந்த ஊருக்கு மின்சார வசதிகள் இல்லை. ஆனால் தற்போது ஒரே ஒரு சோலார் விளக்கு மட்டும் அரசாங்கத்தால் வைக்கப்பட்டுள்ளது. மாலை 6 மணிக்கு சரியாக எரியத் துவங்கும் அந்த விளக்கு இரவு 10:30 அளவில் தானாகவே அணைந்துவிடும். 30 வீடுகள் மட்டுமே கொண்ட அந்த கிராமத்தில் அந்த விளக்கு அணைந்த பிறகு மறுநாள் சூரியன் உதிக்கும் வரை ஆள் நடமாட்டத்தை காண முடியாது. எப்போதும் போல் வழக்கமாக இரவு அணைந்த அந்த விளக்கு ஒரு கடுமையான மழை காற்று வீசிய நாளில் இரவு 1 மணி அளவில் மீண்டும் எரியத் தொடங்கியது. அந்த இரவில் ஊர் மக்கள் யாரும் எழுந்திருக்காத போது அந்த ஊருக்கு மலையேறி ட்ரிப் வந்திருந்த கலைச்செல்வி தன் கூடாரத்திலிருந்து விளக்கு எரிவதை பார்த்து தன் டார்ச்சுடன் அங்கே சென்றாள். மழை நீரை சிரமப்பட்டு கடந்து விளக்கு எரியும் அந்த இடத்திற்கு சென்றதும் எரிந்து கொண்டிருந்த விளக்கு அணைந்தது. கலைச்செல்வி தன் டார்ச் லைட்டை அடித்து யாரும் இருக்கிறீர்களா என்று கேட்டால் ஒரு உருவம் வேகமாக ஓடுவதை கண்டால் சோலார் விளக்கின் பேட்டரி மற்றும் பேனல்கள் திருடப்பட இருந்ததை அவள் அறிந்தாள். ஏழ்மை விளிம்பில் இருக்கும் மக்களுக்கு கிடைக்கும் சிறிய உதவிகள் கூட பறிக்கப்படுவதை எண்ணி வேதனைப்பட்டாள். மறுநாள் காலை ஊர் மக்களிடம் கூறி அந்த பகுதி காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சொன்னால் அந்த ஊரிலிருந்து கலைச்செல்வி கிளம்பினாள். தன் பயணம் ஏதோ ஒரு விதத்தில் அந்த ஊருக்கு பயன்பட்டது என்ற மகிழ்வுடன்.